ஸ்க்விட் கேம் என்ற சீரீஸில் நடித்த ஓ யியோங்-சுவுக்கு எதிரான பாலியல் வழக்கின் தண்டனையை தென்கொரிய நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஓ யியோங்-சு 2017ஆம் ஆண்டு பெண் ஒருவரை கட்டிப்பிடித்து முத்தமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். இதற்காக 8 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனிடையே பெண்ணிடம் மன்னிப்பு கேட்ட நடிகர், இதனால் குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொள்கிறேன் என்று அர்த்தமல்ல என்று கூறினார். இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவரின் உரிமைகளை பாதுகாப்பது முக்கியம் என்று கூறிய நீதிபதி ஓ யியோங்-சுவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்து உத்தரவிட்டார். ஒடிஷா மாநிலம் கட்டாக்கில் ராட்டினம் அந்தரத்தில் பழுதாகி நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாலியாத்ரா என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய திருவிழாவில் ராட்டினம் பழுதாகி நின்றதால் 8 பேர் அதில் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் ராட்சத ஏணி மற்றும் மீட்பு கருவிகள் மூலம் நீண்ட நேரம் போராடி சிக்கியவர்களை பத்திரமாக மீட்டனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.